சிலிர்க்க, சென்னல் அடிதொடரும் மணற்புணலும் சிலிர்க்க, என் சிந்தை உடல் அணு ஒவ்வொன்றும் சிலிர்க்க, செல்வம் ஒன்று வரும் அதன் பேர் தென்றல் காற்று என்பான் பாவேந்தர். தன் சிந்தை உடல் அணு ஒவ்வொன்றிலும் கவிதையை கொண்டிருக்கிற எங்களுடைய வணக்கத்திற்குரிய அண்ணன் கவிச்சுடர் அவர்கள் உள்ளிட்ட மருத்துவ பெருந்தகை எங்கள் அன்பு தந்தை அவர்கள் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் பொன்னாடை அணிவித்து அவர்களை பாராட்டியதற்கு பிறகு நன்றியுரையோடு இந்த நிகழ்வு முடிந்து விடுமோ என்று ஒரு பயத்தில் தான் நான் இருந்தேன். ஆனாலும் சந்திரசேகர் அவர்கள் ஆங்கிலத்திலே ப்ரஃபிக்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு வார்த்தையை கணேசன் இருக்கிறார், ஒரு வார்த்தைக்கு முன்னால் நிறைய அட்ஜெக்டிவ்ஸ் போடுவது. அப்படியெல்லாம் எல்லோரையும் அழைத்து மீண்டும் பேச அழைக்கிற போது அப்ப பேச்சு உண்டு போல் இருக்கு என்று நான் நினைத்தேன். காரணம், இந்த விழாவுக்கு நான் கேட்டேன் ஜனார்த்தனன் அவர்களிடத்துல, அண்ணன் அழைச்சிருக்கேன் அப்படின்னாரு. நான் கேட்டேன், அண்ணன் வந்துடுறாங்களா அப்படின்னு கேட்டேன். அண்ணன் வர்றாங்க அப்படின்னாங்க. அப்ப நானும் அண்ணனும் வந்து விழாவை சிறப்பாக நடத்திடுறோம் என்று ஜனார்த்தனன் அவர்களிடத்துல நான் குறிப்பிட்டேன். இந்த விழாவில் நிறைய உரைகளையும் அந்த உரைகள் வழியாக பல செய்திகளையும் நம்மால அறிய முடிஞ்சது. அவருடைய முதல் புத்தகம் என்ன, இரண்டாவது புத்தகம் என்ன, அது எந்த வயதில் வெளியிட்டார், இது எந்த வயதில் வெளியிட்டார் அப்படின்னு. இந்த விழாவிற்கு மலையப்பன் அவர்களைப் போல, ராம்தன் அவர்களைப் போல, பிரசாத் அவர்களைப் போல தமிழகத்தில் இருக்கிற கவிஞர்களிலே நான் ஒருவருக்கு பயப்படுகிறேன் என்றால் அது வீமா இளங்கோவனுக்கு தான் என்று அண்ணன் கவிச்சுடர் கூப்பிடுவார். அவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். அவங்கெல்லாம் இங்க உட்கார்ந்திருக்கிறாங்க, எட்வின் அமர்ந்திருக்கிறார். ஆனா மகாசுந்தரையா மேடையில ஏறி உட்கார்ந்து அவரையும் பேச சொன்னாங்க. அவர் இந்த ப்ரோக்ராம்ல இல்லை, அவர் ப்ரோக்ராம்ல இல்லை, புத்தகத்தை அவருக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. மலையப்பன் புத்தகத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா ப்ரோக்ராம்ல இல்லை. ஆனா வந்தார் பாருங்க, என்னமோ அவர் இந்த விழாவுக்காகவே தயாரிச்சது மாதிரி என்ன பேச்சுக்கு அவர் பேசினாரு. நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு பட்டிமன்ற பேச்சாளருக்கான அனைத்து இலக்கணத்தையும், ஏன்னா தலைப்புக்குள்ளே போக மாட்டாங்க அவங்க, தலைப்புக்குள்ளேயே போகாம பேசுகிற ஒரு செய்தியை என்ன அழகா பேசினார் அவரு. அப்படியே சுத்தி வர்றாரு, அண்ணனை பத்தி கவிதையை சொல்றாரு, என் கவிதையை பத்தி சொல்றாரு, என்னைய பத்தி சொல்றாரு.
ஜனார்த்தனன் அவர்கள் வந்து அவருடைய நிறைவுரையை நிகழ்த்துறப்ப இப்படியே போயிடுவாரோ அப்படின்னு நான் நினைச்சேன். நான் அப்படியே போய், எனவே உங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை சொல்லுவோம்னு நான் பயந்துட்டேன். மறுபடியும் நான் வேற பேசணும், அண்ணன் பேசணும். இந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமான நேரம். அதுவும் இந்த சிறப்பு விருந்தினர்களுடைய நேரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அங்கதான் உட்கார்ந்துருந்தார். நான் தான் பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து மேடையில் உட்காருங்கன்னா இப்ப என்னை திட்டிக்கிட்டே உட்காந்துருக்கிறார். அப்படியே படுபாவிகளா, நான் அப்பவே நைஸா வீட்டுக்கு போயிருப்பேன், என்னை நீ மேடையில் உட்கார வச்சு கால் வலிக்குது உடம்பு வலிக்குது அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் என்ன கவலைன்னா, முத்துப்பாண்டியன் ஐயாவுக்கு வந்து நம்மளை பேச விடுவாங்களோ விடமாட்டாங்களோ, கவிதை வேற எழுதிட்டோமே, அந்த அந்த பத்திரிகையிலே கவிதை எழுதிட்டார். பின்னாடியே வந்து அந்த அழைப்புதலுடைய பின்னாலே அழகா கவிதை எழுதி வந்துட்டார். நான் நினைப்பேன், ஏன் வந்து முத்துப்பாண்டியன் புத்தக கடை வந்து ஒரு பெரிய அளவுல ஃபிளரிஷ் ஆகலை அப்படின்னு நான் நினைப்பேன். எனக்கு இப்பதான் தெரியும், ஜனார்த்தனை காசு கொடுக்காம புத்தகத்தை பூரா வாங்கிட்டு போறாப்புல, நீங்க வந்து எனி டைம் போனே பார்த்துக்கிட்டு இருக்கிறிய, அதுலயும் கவிதா மேடத்துக்கு மெசேஜா அனுப்பிட்டு இருக்கிறிய, இந்த வேலையெல்லாம் எனக்கு இப்பதான் தெரியும். புத்தக கடைனா வர்றவங்களை கூப்பிட்டு, ஐயா இந்த டைட்டில் வந்திருக்கு புதுசா வாங்க, இந்த டைட்டில் புதுசா வந்திருக்கு பாருங்க, இது இப்பதான் வந்துச்சு, இது ரொம்ப மோஸ்ட் வாண்டட் ஆர்டிகிள், இதை படிங்க அப்படின்லாம் சொல்றதுதான் ஒரு புத்தகத்தினுடைய இது. இவர்கிட்ட உட்கார்ந்துருக்கிற புத்தக கடையில உட்கார்ந்துருக்கிற பெரும்பாலானவர்கள் வந்து ஒரு 80, 85, 90. அதுல ரொம்ப சின்ன பிள்ளைங்கன்னு பார்த்தா வேங்க யாரோன்னு, நம்ம சின்ன பிள்ளைன்னா சின்ன பிள்ளைக்கு 65 வயசாகுது. அப்புறம் நம்ம ஆண்டனி சாரு, இவங்கெல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. அவருடைய நேரம், அவருடைய உடல், அதெல்லாம் மீறி வந்து இங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாருடைய விசிட்டர்ஸினுடைய டைம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு நேரம் என்பது ரொம்ப மோஸ்ட் வேல்யூபிள் திங். இந்த உலகத்தில் எவற்றையும் விட ரொம்ப விலை மதிக்க முடியாதது என்பது அதர்ஸ் டைம், அடுத்தவர்களுடைய நேரம். அதனால நிறைய அலுவலகங்கள்ல அல்லது விஐபிஸ் அவங்களுடைய வீடுகள்ல அலுவலகங்கள்ல எழுதி போட்டிருப்பாங்க, உங்கள் வந்த பணி முடிந்ததற்கு பிறகு நீங்கள் உடனே விடைபெற்றால் மற்றவர் வருவதற்கு எளிதாக இருக்கும் என்று நிறைய பேருடைய அலுவலகங்கள்ல எழுதி போடுவாங்க. என்னன்னு கேட்டா அவருடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஊர்ல மழை பெய்தா, ஏன்னா அங்க ஒரு 50 பேர் நிற்பாங்க இவங்களை பார்க்கறதுக்கு, அந்த சிறப்பு விருந்தினரை பார்க்கறதுக்கு அவ்வளவு பேர் இருப்பாங்க. அப்ப தேவையற்றவைகளை வேண்டாம் அப்படின்னு அவங்க நிப்பாட்டி இருப்பாங்க. நான் நினைச்சு பார்த்தது வந்து இப்ப என்னையெல்லாம் கூட ஒன்றும் இல்லைப்பா, ஏன்னா நான் யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அன்னைக்கு அவங்கெல்லாம் இங்க இருக்கிறாங்க, அவங்களோட ஒரு சில டிஸ்கஷன் பண்ணிட்டு போனோம். அண்ணனை நினைச்சு பார்த்தேன். அண்ணன் கவிச்சுடர் அவர்கள் எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கிறாரு, அண்ணனுடைய அந்த பொறுமைக்கு ஒரு கவிதை எழுதி ஐயா அவர்கிட்ட அண்ணன்ட்ட கொடுத்துட்டார்.
ஒரு பொறுமைக்கு ஒரு அவரே 2-3 லைன்ல வந்து அண்ணன்ட்ட அந்த பொறுமைக்கு எழுதி கொடுத்துட்டார். கோயம்புத்தூர்ல ஒரு நடந்த ஒரு நிகழ்வுல கிருஷ்ணா ஸ்வீட்ஸினுடைய கவியரங்கம் ஒன்று நடந்தது. அண்ணன் அவர்களுடைய தலைமையில் நடந்தது. அவர்கள் யாருக்கும் அழைப்புதெல்லாம் கொடுக்கல. ஜனார்த்தனன் 500 பேருக்கு கொடுத்ததா நீங்க என்கிட்ட சொன்னீங்க. இப்ப இங்க அங்க யாருக்குமே அழைப்புதல் கொடுக்கல. செய்தித்தாளில் 3 நாளைக்கு விளம்பரம் கொடுத்தாங்க. வேற எந்த அழைப்புதலையும் அச்சடித்து பெயர் போட்டு யார்ட்டையும் கொடுக்கல. கோவையில நடந்த அந்த கவியரங்கத்துல, கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நடத்தின அந்த கவியரங்கத்துல, சித்திரை திருநாள் கவியரங்கத்துல 6:30க்கு தொடங்குகிற அந்த கவியரங்கத்துக்கு 5:30க்கு ஆடியன்ஸ் வந்து உட்காந்துட்டாங்க. நான் மிகைப்படுத்தி சொல்லல, மரிய எட்வின் அன்பு சகோதரர் இங்க உட்கார்ந்துருக்கிறார். நாங்கெல்லாம் தான் அங்க இருந்தோம். இளங்கோவனால் அன்னைக்கு வர முடியல. 5:30க்கு வந்து உட்கார்ந்துட்டாங்க. 5:30க்கு உட்கார்ந்த உடனே மிகச்சரியாக 6:30க்கு நிகழ்ச்சி தொடங்குது. 6:30க்கு தொடங்குகிற நிகழ்ச்சியில தொடக்கத்தில் பேசிய அறிமுக உரையாற்றிய மரபின் மைந்தன் முத்தையா 2 நிமிடங்கள் மட்டும் பேசினார். வரவேற்பு கவிதை படித்த கனகதுரியா 2 நிமிடங்கள்ல வரவேற்பு கவிதையை படிச்சுட்டு அண்ணன்ட்ட ஒளிபெருக்கியை கொடுத்தாங்க. அந்த அரங்கம், அந்த அண்ணன்ட்ட ஒளிபெருக்கி வர்றப்ப ஒட்டுமொத்த அரங்கமும் முழுமையான அரங்கமா ஆயிருச்சு. என்னுடைய Facebookல அந்த போட்டோஸ் நான் போட்டிருப்பேன், நீங்க அதை பார்க்கலாம். அண்ணன் மைக்கு கிட்ட வந்து அங்க தலைமை மைய ஒளிபெருக்கி இருக்கு, அதை விட்டுட்டு அண்ணன் நேரா அங்க வந்து உட்கார்ந்து அவருடைய கவிதைகளை சொல்றாங்க. அவரோட பயணித்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் கல்லூரியில படித்த காலத்துல இருந்து அண்ணனோட இருக்கேன். அவரோட இருக்கிறவங்களுக்கு தெரியும், எந்த பேப்பரையும் பார்த்து கவிதை படிக்கிற பழக்கம் அண்ணன்ட்ட இல்லை. இங்கிருந்து அது வந்துகிட்டே இருக்கும். தமிழ் என்கிற அந்த குற்றால தேனருவி கொட்டுகின்ற பாவனை போல் வற்றாத கற்பனைகள் வந்தன்னை சூழ விடுங்கிற மாதிரி அந்த கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த அருவி, வற்றாத அருவியே கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. நீங்க அண்ணனுடைய தலைமை கவிதையில 20 நிமிட கவிதைய கைதட்டலோட ஒட்டுமொத்த அரங்கமும் அப்படியே விக்கித்தி போய் கேட்பாங்கன்னு நான் சொல்லுவோம்ல, அப்படி உட்கார்ந்து கேட்கறாங்க. அவங்கள்ட்ட இருந்து அந்த பிரமிப்புல இருந்து அவங்க மீளல. தமிழ்நாட்டினுடைய ஒரு கவிஞன் பாவேந்தனுக்கு இணையான அந்த கவிதைகளோடு எந்த குறிப்பையும் பார்க்காமல், பாவேந்தன் ஒருவேளை பாடியிருந்தால் குறிப்பை பார்த்து பாடியிருப்பார். அவருடைய கவியரங்கத்தை நம்ம கேட்கல. ஆனால் அப்படி எந்த குறிப்பையும் பார்க்காமல் 20 நிமிடங்கள் தலைமை கவிதையை ஒருவர் இவ்வளவு வேகமாக, இவ்வளவு ஆற்றலோடு, இவ்வளவு கரவொலிகளோடு, இவ்வளவு சொற்களோடு, இவ்வளவு அருமையான கவிதைகளை தருகிற ஒரு கவிஞனை தமிழகத்தில் நாங்கள் கண்டதே இல்லை என்று கோவையில் இருக்கிற கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அந்த கவிதை ரசிகர்கள் சொன்னாங்க. வழக்கமா அண்ணன் அருமையா கவிதையை படிச்சுட்டு எங்க மாதிரி அடுத்த கவிஞர்கள்ட்ட கொடுப்பாங்க. நாங்க வழக்கமா கவிதை படிக்கிறப்ப நாங்க ஆளுக்கு ஒரு 5 பேரை விரட்டி விடுவோம்.
இப்ப நான் ஒரு 5 பேர், இப்ப மகாசுந்தரனா 10 பேர், கொஞ்சம் அப்படி விரட்டி விடுவோம். ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நானோ இனியனோ அல்லது அங்கிருந்த நம்மளுடைய பாம்பன் கவிஞரோ அல்லது பொற்கை பாண்டியனோ யார் ஒருவரும் அந்த நிகழ்வினுடைய நன்றியுரை நிகழ்த்துகிற வரை 5:30க்கு வந்த பார்வையாளர்கள், ரசிகர்கள் 8:30க்கு வரை ஒரே ஒருவர் கூட அரங்கத்தை விட்டு வெளியில போகலைங்கிறது தமிழ்நாட்டில் சென்ற வாரம் நடந்த நிகழ்ச்சியை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஏன் அப்படின்னா, ஒரு ரசனையை அப்படி அவர்கள் ஊட்டி வைத்திருக்கிறார்கள். ஒரு ரசனையை அப்படி ஊட்டி வச்சிருக்கிறாங்க. இங்க நம்ம வந்து பத்திரிகையை கொடுக்கணும், அப்புறம் அதை வாட்ஸ்அப்ல அனுப்பணும், அப்புறம் குரல் பதிவுல போகணும், அப்புறம் வீட்டில் போய் உட்காந்து காலில் விழுந்து கும்பிடணும், அதுக்கப்புறம் வந்து பத்திரிகையை கொடுத்தாரு ஆனா அவர் வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லல அப்படிம்பாங்க. அன்னைக்கு கூட பார்த்தாரே, வாங்கன்னாரு, சிரிச்சாரு, ஆனா நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு சொல்லல, என்னமோ நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி. ஏன் இவ்வளவு எல்லாரும் வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு 21 வயதுல ஒரு இளைஞன் வந்து இன்றைக்கு இருக்கிற இடங்களே வேறு. ஆனால் ஒருவன் புத்தகத்தோடு இருக்கிறான் என்கிற போது அவனை பாராட்ட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆசை. இவர் 15 வயசுலேயே ஒரு புத்தகம் போட்டாரு. கவிப்பேரரசு வைரமுத்து தன்னுடைய வைகறை மேகங்கள் புத்தகத்தை போடுறப்ப அவருக்கு 21 வயது. அப்ப 21 வயதுல புத்தகத்தை போட்டு கண்ணதாசன்ட்ட வந்து அவர் முன்னுரை வாங்குறதுக்கு நடையா நடந்திருக்கிறாரு. கண்ணதாசன் முன்னுரையே கொடுக்கல. கண்ணதாசன் இழுத்து இழுத்து அடிச்சிருக்காரு, போயா அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் அதுக்கப்புறம் கண்ணதாசனை வந்து உங்க முன்னுரையோட தான் வரணும்னு சொன்னதுக்கு அப்புறம் யார் தம்பி நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டு அப்புறம் முன்னுரை கொடுத்தார். அதுல கண்ணதாசன் அவர்களுடைய முன்னுரை ரொம்ப முக்கியமான முன்னுரை வைகறை மேகங்கள்ல. கேரளத்து பெண்களைப் போல முழுதும் திறந்து விடாமல், வடக்கத்தி பெண்களைப் போல முழுதும் மூடி விடாமல், கேரளத்து பெண்களைப் போல முழுதும் திறந்து விடாமல், வடக்கத்தி பெண்களைப் போல முழுதும் மூடி விடாமல், தமிழ்நாட்டு பெண்களைப் போல திறந்தும் மூடியும் இருக்கிற அருமையான கவிதைகள் இந்த தொகுப்புல இருக்குன்னு கண்ணதாசன் அவருடைய ரசனைப்படி எழுதியிருப்பார். அவருடைய ரசனையை அந்த வைரமுத்துவனுடைய அந்த முன்னுரையில ரொம்ப அழகா எழுதியிருப்பார். பொன்மொட்டு பூந்தமிழை பூவலந்து கவி எழுதும் புலவனோடு கண் தொட்டு விளையாடு, கனவுக்கு மனைவோடு கவிதை பாடு, என் பாட்டில் சுவை இருந்தால் இளையவளே எடுத்துன்றன் இதழில் சூடு, உன் தொட்டில் தனிலென்னை உறங்க விடுதாயே, என் உயிரினில் ஆடு, முத்து கவிப்பந்தல் முன்னே நிழல் போட பித்த கவிதைகளை பேசுகிறேன் முத்தமிழை, பிள்ளை சிறுதூக்க பேச்சென்பேன் என் பாடல் வெள்ளை கனவின் விரிப்புன்னு அவருடைய கவிதைகளை மனப்பாடம் பண்ணிட்டு இருந்த காலம் அது. வைகறை மேகங்கள் தொகுப்புல அத்தனை கவிதைகளும் அவ்வளவு நினைவாற்றலோட இருக்கு. 21 வயதுல கவிப்பேரரசு வைரமுத்து, 7 முறை தேசிய விருது பெற்ற வைரமுத்து, சாகித்ய அகாடமி விருது பெற்ற வைரமுத்துவனுடைய சாதனையை புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஜனார்த்தன் முறியடிச்சாருங்கிறதா இன்றைய நிகழ்வினுடைய செய்தி. ஜனார்த்தன் முறியடிக்கிறார். அவர் பேசுறப்ப இப்ப ஒரு இளைஞர்கள்ட்ட வந்து நீங்க என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர்கிட்ட கான்பிடன்ஸ் இருக்கும், ஒரு சிலர்கிட்ட என்ன பண்ணணும்னு கேட்டா செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்கும், ஒரு சிலர்கிட்ட ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கும்.
என்ன இருக்கு ஜனார்த்தன் நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா எல்லாமே இருக்குன்னு நான் சொல்லுவேன். எல்லாம் மூணுமே ஜனார்த்தன்ட்ட இருக்கு. ஏன்னு பார்த்தேன்னா அவருடைய சிந்தனைகள்ல வந்து அப்படி டெல்லி வந்து வந்துட்டு போகுது. தன் பாதங்களை ஒரு இடத்தில் பதிக்க தெரிகிற ஒரு இளைஞர்கள் இன்னும் பெரிய சாதனைகளை நிகழ்த்துவார்கள். எந்த இடத்துல அந்த பாதம் பதியுது அப்படிங்கிறது, பாதத்திற்கு மேலே ஓரடி மேலே, பூமிக்கு ஓரடி மேலே நடக்கிற பலர் வந்து காதலிப்பவர்களாக இருப்பார்கள்னு நான் ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அவர்களுடைய நீங்க நடந்து காதலிப்பவர்களை எப்படி கண்டுகொள்ளலாம் அப்படின்னு ஒரு கவிதையில நான் தொடங்குவேன். காதலிப்பவர்களை நீங்க எப்படி கண்டுகொள்ளலாம்னா, பூமிக்கு ஒரு அடி மேலே நடந்து கொண்டிருப்பார்கள், இப்படிதான் அவங்க போவாங்க. எதிரில் வருவது யமன் என்றாலும் கண்டுகொள்ளாமல் கடந்து போவார்கள். இது காதலிக்கிறவங்களுடைய குவாலிட்டிஸ். அப்ப பாதத்தை தரையில் பதிக்கிற ஒரு சில உணர்வுகளை, திட்டங்களை எதிர்காலத்தில் ஜனார்த்தனன் வைத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். அவருடைய முதல் புத்தகத்தை நான் படித்தேன், இந்த புத்தகத்தை முழுமையா படித்தேன். கொடுக்கும் போது என்கிட்ட ஜனார்த்தன் என்ன சொன்னார்னா, சார் எல்லாருமே என்னைய பத்தி புகழ்ந்து பேசிட்டு போயிடுறாங்க, புத்தகத்தை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு. என்கிட்ட சொன்னதையே கவின் பாரதிட்டையும் சொல்லியிருப்பார் போல இருக்கு. கவின் பாரதி படிச்சுட்டு வந்து பேசினாங்க. நீங்க படிச்சுட்டு வந்து அவங்க வந்து ஸ்கிரிப்டோட பேசினாங்க. ப்ரொஃபசர் கணேசன் அப்படிதான் அந்த ஸ்கிரிப்டோட பேசினார். இந்த புத்தகத்தை நான் முழுமையா படித்தேன். நிறைய செய்திகள், நிறைய கொட்டேஷன்ஸ், நிறைய பேருடைய பெயர்கள், பல இந்த நம்ம எழுத்தாளர்களுக்கே உரிய அந்த துறவிகளுடைய சின்ன சின்ன கதைகள், அப்புறம் மோட்டிவேஷனல் தாட்ஸு, இது எல்லாமே அதுல இருக்கு. வழக்கமா ஒரு குழந்தைங்க அப்படின்னா குழந்தைங்கள அப்பா நீங்க நிறைய பேசுங்க, அம்மாக்கள் நிறைய பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்ற ஒரு விஷயத்தை இவருடைய பாணியில இவர் சொல்றார். பேரண்ட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத இவருடைய பாணியில இவர் சொல்றாரு. அம்மாவை பற்றி பல இடங்கள்ல குறிப்பிடுறாரு. நான் இப்படித்தான் எங்க அம்மா என்னை வளர்த்தாங்க அப்படிம்பாரு. இந்த பேனா நான் அப்படி வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் வந்து இப்படி பாத்தீங்கன்னா ஷூ போட்டு வந்திருப்பேன். ராம்தன் நீ அதான் போட்டிருக்கியா? ஷூ போட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் யாரை பார்த்து கத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டா, இவர் புத்தகத்தில் எழுதியிருக்காரு ஜனார்த்தன், இந்த பேனாவை எப்படி சட்டையில் வைத்திருக்க வேண்டும் என்று ஒரு தெரிகிற ஒருவனுக்கு தான் வாழ்க்கை வசப்படும் அப்படின்னு எழுதியிருக்காரு. நான் எடுத்து எடுத்து பார்த்து கரெக்டாக வச்சுக்குவேன், கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிருவேன் நான். அதே மாதிரி நீங்க ஜனார்த்தனா எப்போதுமே நீங்க இப்ப இருக்கிற மாதிரியே அந்த ஒயிட் ஷர்ட்டு, அந்த ஷூ, அந்த பேண்டோட அப்படி ஸ்ட்ரைட்டா ஒரு ஜென்டில்மேனா இருக்கிற ஒரு கேரக்டரை நீங்க பார்க்கலாம். நான் கூட நினைப்பேன், தூங்கும் போது இப்படித்தான் தூங்குவாரோ அப்படின்னு. இன்னும் சம்டைம் அந்த அதே ஒயிட் ஷர்ட்டு, அந்த காலரை வந்து இப்படி மறுபடியும் அழகா அப்படி பண்ணிக்கிடுவாரு.
அவருடைய சந்திக்கிற ஆளுமைகள் அதெல்லாம் அவங்கள்ட்ட எல்லாம் அதெல்லாம் இந்த ஒரு சில குவாலிட்டிஸை கிராஸ்பிங் இருக்குவேன். நீங்க நடுவர்கள்ட்ட அது போறப்ப இது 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 சம்பந்தமான புத்தகம், இது இது குறித்த புத்தகம் என்று அதில் சொல்லிடுவேன். இதுல இந்த வரி நல்லா இருக்கும், இந்த சாப்டர் நல்லா இருக்கும்னு சொல்லிடுவேன். அதனால ஒரு புத்தகத்தை 5000த்துக்கு மேற்பட்ட புத்தகங்களை ஒரு மாதத்துல நான் பிரட்டி பார்த்திருக்கேன் அப்படிங்கிறதனுடைய ரீதியாக என்னுடைய பள்ளிக்கூடத்தில் இருக்கிற நூலகத்தில் 8000த்திற்கு மேற்பட்ட நூல்கள் வாசிப்பதற்கு தயாராக இருக்கின்றன அப்படிங்கிறவன் முறையில், என்னுடைய வீட்டில் 3000 புத்தகங்களை நான் என்னுடைய வீட்டு நூலகத்தில் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறவன் முறையில் நிறைய நூல்களை நான் பார்க்கிறேன். இந்த நூலினுடைய ப்ரொடக்ஷன் ரொம்ப அருமையா இருக்கு. இதுல என்ன ரொம்ப கான்பிடன்ட்னா, வழக்கமா எழுத்தாளர்கள் கவிஞர்கள் தங்களுடைய போட்டோவை பின்ன போடுவாங்க. தன் போட்டோவை முதல் பக்கத்துல போட்டு எல்லாரும் என்னை ஜனார்த்தனன் கூப்பிடக்கூடாது, மிஸ்டர் ஜனான்னு கூப்பிடணும்னு ஒரு இளைஞன் இந்த உலகத்துக்கு எப்படி தன்னை அறிவிக்கிறான், தன்னை எப்படி அறிமுகப்படுத்திக்கிறான் அப்படிங்கிறத பாருங்க. வழக்கமா நீங்க இளைஞர்களை அறிமுகப்படுத்தீங்கன்னா சாரி சார் <laughs> அப்படின்ட்டுருவாங்க. ஒரு தமிழ் ஆசிரியருக்கு ஒரு விண்ணப்பம் கொடுத்திருந்தாங்க. மகாசுந்தரையா என்னுடைய பள்ளியில இருந்தாரு, ரவிச்சந்திரன் இருந்தாரு. ரெண்டு பேரும் இருக்கும்போது நான் ஐயாட்ட சொன்னேன், நீங்க தான் தமிழ் ஆசிரியர் ஐயா, நீங்க கொஞ்சம் அந்த அம்மையார்கிட்ட கேள்வி கேளுங்க என்ன. அவர் அவங்க படிச்சிருக்காங்க, MA BEd Tamil படிச்சிருக்கிறாங்க. இவர் வேற ஒன்றும் தப்பா கேட்டல, அண்மையில நீங்க படிச்ச புத்தகம் என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அந்த அம்மா என்னையா கேட்டீங்க அப்படின்னாங்க. இல்ல, அண்மையில நீங்க படிச்ச புத்தகம் என்ன? அதெல்லாம் படிக்கிறது இல்லைங்க அப்படின்னாங்க. அப்படியா, இப்ப உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் யாரு, கவிஞர் யாரு அப்படின்னாங்க. அவங்க அப்படியே யோசிச்சுட்டு வைரமுத்துவை பிடிக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் வைரமுத்துவனுடைய கவிதை ஏதாவது சொல்லுங்களேன்னு அவர் கேட்டாரு. அவங்க ஒரு பாட்டு சொன்னாங்க, திரைப்பட பாட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு வாலியோட பாட்டு அவங்க அதை சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு இவங்க என்ன சொன்னாங்கன்னா, புத்தகமே நீங்க படிக்கிறது இல்லையாமா? ஐயா ஒரு புத்தகம் படிச்சிருக்கேன், இப்ப கூட ஒரு படமா வந்துச்சு இல்ல, பார்ட் 1 பார்ட் 2ன்னு. உடனே இவர் தான் கேட்டாரு, பொன்னியின் செல்வனா அப்படின்னாரு. அதே தான் ஐயா அப்படின்னாங்க. சரி அது போகட்டுமா, அதை எழுதுனது யாருன்னு? என்னையா இப்படி டஃபா கேள்வி கேட்கிறீ அப்படின்னு சொன்னோம். இவ்வளவு கடினமான கேள்வியெல்லாம் கேட்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. நான் சொன்னேன், ஐயா இப்படிலாம் கேள்வி கேட்காதீங்க, அந்த அம்மையார் எங்கேயாவது போய் கிணத்துல விழுந்து சூசைட் பண்ணிட்டு உங்க பேரையும் என் பேரையும் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. நான் எதுவுமே கேட்கல. ஒரு கேள்விக்கு போனேன், கண்ணாமண்ணான்னு ஒருத்தர் கேள்வி கேட்டு என்னோட மன உளைச்சல் ஆளாக்கிட்டேன்னு சொன்னாங்க. இப்படி கேட்காதீங்க அப்படின்னு. இதுதான் வந்து இன்றைய நம்ம கல்வி சூழல், இன்றைய கல்வி சூழல். அந்த கல்வி சூழல்ல தன்னை மேம்படுத்தி கொண்டு எழுதி தமிழில் பேசி ஆங்கிலத்தில் நல்ல அறிவாற்றலை கொண்டு மேடைக்கு எந்த அச்சமும் இல்லாமல் தன்னை பொருத்தி கொண்டு அந்த மேடையில யாரிடத்தில் எதை பேச வேண்டும் என்பதெல்லாம் சொல்லிட்டு இதுல வந்து அவ்வளவு செய்திகளை சொல்லுகிற ஜனார்த்தனிடம் நான் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிட்டு அண்ணனுடைய உரைக்காக நான் காத்திருக்கேன்னு நான் நிறைவு செய்யறேன். நான் எதிர்பார்க்கிறது ஜனார்த்தன்ட்ட எப்போதுமே ஒரு நூலில் ஒரு சின்ன கிளாரிட்டி வேணும். எதை பற்றி எழுதுறோம், அந்த நூல் எதில் வந்து முடியணும் அப்படின்னு. அப்ப நீங்க இது வந்து குழந்தைகளுக்கானதா அல்லது இது பெற்றோர்களுக்கானதா, இது உங்களுடைய அனுபவங்கள் சார்ந்ததா அல்லது இது உங்களுடைய அனுபவங்கள் சார்ந்தது எனில் 21 வயதில் ஒருவர் அனுபவங்களை சார்ந்து எழுத வேண்டிய அவசியம் தேவை இருக்காது. ஏன்னா 61 வயசு, 65 வயசு, 85 வயசுல நிறைய பேர் இருக்கிற போது அனுபவங்களை நீங்கள் இன்னும் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்ப அனுபவங்களை சேகரிக்கிற போது நீங்க அதுல ஒரு செய்தி என்ன கொடுத்துருவீங்கன்னா, மகாராஷ்டிராவில் நான் பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்த போது ஒரு மாணவி என்னிடத்தில் கேட்டாருன்னு நான் ஒரு செய்தி படித்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த மாதிரி இடங்கள்ல எப்படி எழுதணும் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இந்த இடத்தில் இந்த கல்லூரியில் இது குறித்து நான் உரையாடி கொண்டிருந்த போது இன்ன வகுப்பு படித்துக் கொண்டிருந்த ஒரு மாணவர் இன்ன செய்தியை கேட்டார் என்று குறிப்பிட்டிருந்தால் அந்த செய்தியினுடைய வேலிடிட்டி ரொம்ப கூட இருக்கும். ஒரு புத்தகத்தினுடைய வேலிடிட்டி is very important. ஏன்னா அந்த செய்திகளை வந்து நான் எதிர்பார்த்தேன். இதுல இது இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன். அதுல இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, நான் வந்து ஜனாதிபதி மாளிகைக்கு போனேன். ஜனாதிபதி மாளிகையில் இருக்கிற கார்பெட் ரொம்ப அழுக்கா இருந்துச்சு. நான் அந்த அங்க இருக்கிற என்னுடைய நண்பர்கிட்ட நான் கேட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க ஜனாதிபதி மாளிகை வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு ஓரளவு இங்க நமக்கு எல்லாருக்குமே ஓரளவு புரிஞ்சிருக்கும். அதை அங்க இருக்கிற கார்பெட்டுக்கு பிறகு அதனுடைய அந்த கார்பெட்டை சுவாரஸ்யமா கொண்டு வர்றாரு. அந்த வந்தவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது அப்படி இல்லைங்க, உலகத் தலைவர்கள் நடந்த கார்பெட்டு, உலகத்தில் இருக்கிற அறிஞர்கள் நடந்த கார்பெட்டு, இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் நடந்த கார்பெட்டு, விஞ்ஞானிகள் நடந்து வந்து அப்படிப்பட்ட கார்பெட்ல தான் நீங்க நடக்கிறீங்க என்று ஜனார்த்தனிடம் சொன்ன போது அந்த கார்பெட்டை தொட்டு கும்பிட்டுருக்காரு. இப்படிப்பட்ட ஆள் நடந்த இடத்துல போயிருக்குமேன்னு. ஒரு ஜனாதிபதி மாளிகையை பற்றி நீங்கள் விவரிக்கிற போது அதுல ரொம்ப கான்பிடென்ஷியல் விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்ப நான் 2013 ஜனாதிபதி மாளிகைக்கு நான் போயிருந்தேன். அந்த தேசிய நல்லாசிரியர் விருது வாங்குறதுக்காக நான் ஜனாதிபதி மாளிகைக்கு போயிருந்தேன். இந்த பட்டனை முதற்கொண்டு செக் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் வச்சுக்கூடாது நீங்க. சார் கண்ணாடி போடாட்டி எனக்கு படிக்க வராது, நீங்க என்ன இங்க படிக்க போறிய, அதெல்லாம் கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. சார் பேனா இல்லை, செல்போனு இல்லை, பெல்ட்டு கிடையாது, பேண்ட்டை உருட்டி விட்டுங்க, அதெல்லாம் கிடையாது. இப்படித்தான் நாம உள்ள அனுமதிக்கப்படுவோம். அந்த ஜனாதிபதி மாளிகைக்குள்ள இவ்வளவுதான் அனுமதிக்கப்படுவோம். அந்த நம்ம நிக்கிற போஸ்டர் எப்படி நிக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், அவர்கிட்ட என்ன பார்க்கணும், நம்ம ஐசைட் எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் நமக்கு வந்து 2 நாள் ட்ரைனிங் எடுத்துருவாங்க.
ட்ரைனிங் எடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு வந்து நம்மளை வந்து பிரதமரோ ஜனாதிபதியோ பார்க்கிற போது அவர்கள் நம்மளிடத்துல வந்து தோல்ல கை போட்டு ரொம்ப இலகுவாக நம்மள்கிட்ட பழகுவாங்க. அவங்க மத்தியிலே இருக்கிற அவங்கெல்லாம் ரொம்ப இலகுவாக அந்த பிரதமரோ அல்லது இவங்களோ ஜனாதிபதி பழகுவாங்க. ஏன் பழகுவார்கள்னு பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன், என்னங்க பிரதமர் மன்மோகன் சிங் வந்து நம்ம பிரதமர் அவர்கள் என் தோல்ல கை போட்டு வேர் are you from அப்படின்னு கேட்குறாரு, நான் வியந்து போயிட்டேங்க அப்படின்னு. நீங்கள் செல்போன் வச்சுருந்தீங்கனாலோ ஃபோன் வச்சுருந்தீங்கனாலோ பேனா வச்சுருந்தீங்கனாலோ தோலில் கை போட்டிருக்க மாட்டாது. எல்லாத்தையும் தான் முதல்ல பறிச்சுக்கிட்டாங்களே. உங்களை மெட்டல் டிடெக்டரில் வந்து 4 தடவை செக் பண்ணி அப்புறம் உள்ளே அனுப்பின பிறகு பிரதமர் என்ன முடிவு பண்ணிப்பாரு? கரெக்டாக தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோலில் கை போடலாம், காஷ்மீர் மாதிரி இருக்காது அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கைக்கு உரியவர்களாக ஆனதற்கு பிறகு ஒரு ஜனாதிபதி மாளிகையை ஒரு பிரதமருடைய அலுவலகத்தில் பண்ணுவாங்க. ஜனார்த்தனன் அவர்கள் அந்த ஜனாதிபதி மாளிகையில் இருக்கும்போது இங்கேயே இருந்து விடலாமா என்று எனக்கு தோன்றுகிறதுன்னு நீங்க எழுதியிருக்கீங்க அதுல. அதைத்தான் ரவி சொன்னாரு, இங்கேயே இருந்து விடலாம்னா ஜனா அப்படின்னு வருது, ஜனாதிபதினு வருது, ரெண்டுக்கும் பொருத்தமா பார்த்தார் அவரு. ஜனா அப்படின்னு ஆண்டனி சார், அது வளர்ப்பு தந்தை அவரு. ஜனான்னு வருது, ஜனாதிபதினு வருது. அப்ப ஒரு செய்திகளை நீங்க வந்து ஒரு கோர்வையாக இருக்கணும். மரம் ராஜா இங்க இருக்கிறாரு, முதல்ல ஒரு மண்ணை தோண்டுவாங்க, மலையப்பன் இருக்கிறாரு, முதல்ல அந்த மண் நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க, அதற்கு பிறகு தோண்டுவாங்க, அதற்கு பிறகு வந்து அதற்கு அந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு மரம் ராஜா பாணியிலே சொல்றதுன்னா மரக்குழந்தைகளை மடியமர்த்திய போது, அப்படித்தானே எழுதுவார் அவரு, மரக்குழந்தைகளை மடியமர்த்திய போது அதுக்கு பிறகு தண்ணி எப்படி ஊற்றணும், அந்த மண்ணை எப்படி போடணும், அந்த மண்ணை அந்த குழிக்குள்ள தள்ளுறது கூட அந்த செடிக்கு காயப்படாம தள்ளுவாங்க. அதை ரசிச்சு பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். அந்த செடிக்கு காயப்படாம அந்த மண்ணை தள்ளுவாங்க. அந்த தள்ளுறப்ப அந்த மண்வெட்டி வந்து அந்த மண்வெட்டிங்கிற இரும்பு வந்து அந்த செடி மேல பற்றாம பார்த்துக்குவாங்க. ஏன்னா அது குழந்தை, அந்த குழந்தை மேல அந்த இரும்பு பற்றக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்பாங்க. இப்படித்தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு மாமரம், ஒரு ஆலமரம், ஒரு பெரிய அடையாறு ஆலமரம் வளருது. ஒரு சின்ன இடத்துல இருந்து தான் வளருது. ஒரு புத்தகத்துல அப்படி இதை முதல்ல சொல்றேன், இதை அடுத்து சொல்றேன், இதை இப்படி சொல்றேன் என்கிற ஒரு புரிதலோடு அந்த புத்தகம் வந்திருக்கிற போது இது இன்னும் வந்து நீங்க 5 மொழிகள் என்ன 50 மொழிகள்ல இதை மொழிபெயர்க்கக்கூடிய வல்லமை இருந்திருக்கும். அடுத்த முறை நீங்க அதை செய்கிறப்ப செய்வீர்கள் என்கிற ஒரு உரிமையோடு உங்கள்கிட்ட அந்த என்னுடைய சஜஷனை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஏன்னா என்னுடைய கருத்துங்கிறது ரொம்ப முக்கியமான கருத்தா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆனா நான் ஏன் உங்களை வந்து பாராட்டுறேன், மகிழ்ந்தேன், நமச்சிவாய சார்கிட்ட சொன்னேன், சார் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்க சொல்லுங்க சார், ஏன் சார் பரபரப்பா இருக்கார், அண்ணன் வரலன்னு 4 கார் இந்த பக்கம் போனாங்க, நீங்க வந்துட்டேன்னு ஓட்டாப்ல.
அப்புறம் நான் சொன்னேன், இன்னொரு கார் வருது அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டாக அண்ணன் வந்துட்டாங்க, இப்போ போங்க, நானும் வந்துடுறேன், போய் கூப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்போ அவருக்கு அந்த பரபரப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன், ரிலாக்ஸ்டாக இருங்க அப்படின்னு சொன்னேன். இன்னொன்று, கூட்டம் அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. உங்களுடைய போஸ்ட் இதெல்லாம் பார்க்குறப்ப அவங்க மேடமோட இது போட்டிருக்கிறீங்க, டெல்லி சிஎம்மோட. நான் என்ன ஒரு ஆசையில் வந்தேன் அப்படின்னா, ஒரு இளைஞரை பாராட்டணும். நாளைக்கு இது டெல்லியில் வெளியிடுகிற போது அதுக்கு நான் என்னை அழைக்கப்படுவேன், அதுக்கு நம்ம இந்தியில ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நான் அதுக்கு ஒரு, நீங்கள் ஏன் வர்றிய, அதுக்கு ஒரு ஆசையில் வந்து, ஏன்னா அந்த ஒரு நட்பு வட்டத்தை வச்சிருக்கிறார் அவர். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரு வந்து ஜனார்த்தனை பார்த்தாலும் ஜனார்த்தனோட நெருக்கமாக போயிடுவாங்க. அவருடைய பணிவு அன்பெல்லாம் போயிடும். அந்த வகையில தான் இப்போ இங்கே நிறைய பேர் வந்திருக்கோம். அந்த மாதிரி அண்ணன் அவர்களுடைய அருமையான உரைக்கு நானும் காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஜனார்த்தன் அவர்களுடைய இரண்டாவது நூல் இது. இது வந்து 21 வயதுல ஒரு பேனாவை பிடிக்கிறீங்க. அந்த பேனாவை யாரோ 10 லட்சம் ரூபாய் கேட்டாங்க அப்படின்ட்டு நீங்க அதையும் சொன்னீங்க. 10 லட்சம் ரூபாய் கேட்டாங்க, நான் கொடுக்கல. இப்ப கூட ஒரு கேள்வி வந்து கேட்டு என் மனதுக்கு பிடித்த ஆன்சரை யாராவது சொன்னா நான் அந்த பேனாவை கொடுத்துட்றேன், அதை நான் எழுதியும் கொடுத்துட்றேன். நீங்க இந்த காலத்துல இல்லை, 2025 இல்லை, 2095 வரைக்கும் யாரும் உங்க மனசுக்கு பிடிச்ச ஆன்சரை சொல்லிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே சொன்னாலும் அது உங்க மனசுக்கு பிடிக்காது. அது ஒரு டெக்னிக். அது என்ன என்ன அழகா சொன்னாரு பாருங்க. அதை உங்க என் மனதுக்கு பிடிக்கல, நீங்க கரெக்டா தானே ஆன்சர் சொன்னீங்க. புதுகை புதல்வன் சொல்லி கொடுத்துருக்கலாம்ல மனுஷன்ட்ட. புதுகை புதல்வன் வந்து அழகா பேனா வாங்கியிருப்பாருன்னு நான் நினைச்சேன், சந்திரசேகர் பேனா வாங்கியிருப்பாருன்னு நினைச்சேன். என் மனதுக்கு பிடிக்கல அப்படின்ட்டார். அப்புறம் அதனால நான் வந்து ஒவ்வொரு புத்தகத்திலேருந்து ஒரு செய்தியை கத்துக்கிருவேன். நான் இதுல நான் கத்துக்கிட்டது என்னன்னா, ஒரு பேனாவை சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், இப்படி போடுவோம், சம்டைம்ஸ் இப்படி போடுவோம். நிறைய பேர் திறந்து உள்ளே போட்டுருவாங்க. அப்புறம் இங்கு வந்த பிறகுதான் எதிர்த்துல உண்மை, சார் எக்ஸ்கியூஸ் மீ அப்படிங்க, ஐயோ ஆமா மறந்துட்டேன் அப்படிம்பாங்க. நான் பேனாவை எடுத்து வைக்கும்போது ஜனார்தன் நினைப்போட தான் வச்சேன், கரெக்டாக பேனா வைக்கணும். ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி என்பது அதுதான். ஒரு மனிதனை ஏதோ ஒரு ரூபத்தில் அவனை மாற்றிவிடக்கூடிய வல்லமை இந்த நூல் தருகிறது என்று சொல்லி ஜனார்த்தனுக்கு வாழ்த்துக்களை பாராட்டுகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.